நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாரம்பரிய வைத்தியம். பாரம்பரிய வைத்தியத்தில் தொடை கருப்பு. தொடைனா தொடை முழுவதும் கருப்பாக நல்லா இருப்பாங்க, கால் கையெல்லாம் நல்லாயிருக்கும். தொடைக்கிட்ட போய் பார்த்திங்கன்னா இந்த உள்ளாடை போட்டிருந்ததாலேயோ இல்லை ஏதோ அந்த பக்கம் ரெண்டு பக்கமும் தொடையும் பார்த்தா கரேல்னு இருக்கும். அந்த அந்த கருப்பு இருந்தாலே ரொம்ப அரிப்பு இருக்கும். அதை சரி செய்கிறதுக்கான மருந்து முக்கியமாக வெத்தலை, காரை முள், கடுக்காய், நாட்டு மாட்டு பால், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
தொடையில் வந்து கரும்பற்று பத்துன்னு சொல்லலாம், அல்லது கக்கூஸ் பத்துன்னு சொல்லலாம். நம்ம போடுற உள்ளாடைகள் இன்னர், அதில் இருக்க சாயங்கள் உள்ளே போடுறத வந்து சுத்தம் இல்லாமல் அவசரத்தில் துவைச்சி ஈரத்தோடு போட்டு போவாங்க. அந்த சோப்புல இருக்கிற அந்த கெமிக்கல் வந்து சேராமல் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறத பத்தா வந்துடும், கருப்பாக அசிங்கமாக இருக்கும். ஆணுக்காக இருந்தாலும் பெண்ணுக்காக இருந்தாலும் அந்த இதை சரி பண்ணுறதுக்கான தொடையில் கரும்பற்று சரியாகிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். காரஞ்செடி இலையும் வெற்றிலையும் அரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ இது கூட கடுக்காய் பொடி, அந்த கருப்பு சீக்கிரமாகவே மாறும். நல்லா தாராளமாக அரை ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பால் சேர்த்துக்கணும், நாட்டு மாட்டு பால். தொடையில் கரும்பத்துக்கு இந்த மருந்தை தயார் பண்ணி இரவு நேரத்தில் போட்டுட்டு நல்லா கொஞ்ச நேரம் ஃபேன் காற்றுல விட்டுருங்க. அது அப்படியே உள்ளுக்க ஸ்கின் வந்து உள்ளே கிரகிச்சிக்கிறோம். காலையில் வந்து நீங்கள் எப்பவும் போல் சுடுதண்ணியில் குளிக்க வேணாம், பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு வந்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு நாளும் வந்து அந்த கருப்பு படை மாதிரி இருக்கிறது சரியாகி உங்கள் தோலின் நிறத்துக்கே வந்துடும். அரிப்பு அந்த படை வந்து சீக்கிரமாக நல்லாகிறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து.
தொடை கருப்பு மாறுறதுக்கு வெத்தலை, காரமுள், கடுக்காய், நாட்டு மாட்டு பால் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிச்சிருக்கோம். இதை இரவில் தடவி காலையில் குளிச்சுட்டு வந்தால் போதும். ரொம்ப வேகமாக அந்த கருமை கருப்பாக இருக்கிற தொடை வந்து பழைய நேரத்துக்கு வந்துடும். தொடையில் உள்ள கருப்பு மாறுறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.